ஜூன் 15, 2025. இன்றைய வேத வசனம் பிலிப்பியர் 3:7. ஆகிலும் எனக்கு லாபமாய் இருந்தவைகள் எவைகளோ அவைகளை கிறிஸ்துவுக்காக நஷ்டமென்று எண்ணினேன். Today's Bible verse Philippians 3:7. But whatever gain I had, I counted as loss for the sake of Christ. ஜெபம், பிரேயர். எங்களை அதிகமாக நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. ஆவியானவரே, இன்றைய நாளிலும் கூட அப்பா உம்முடைய ஆலயத்துக்கு சென்று அப்பா உம்மை தொழுது கொள்ளும்படியான அப்பா ஞானத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. அநேக ஜனங்கள் ஆவியானவரே அப்பா ரட்சிக்கப்பட்ட ஜனங்களை ஆலயத்திற்கு செல்லுகிறதில்லை என் தகப்பனே. ஆவியானவரே, அவர்களை ஆசீர்வதிப்பீராக, அவர்களுக்கு ஞானத்தை ஊற்றுவீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிற ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, இன்றைக்கு கூட அப்பா நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த வாக்குத்தத்தத்தை தத்தற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. ஆகிலும் எனக்கு லாபமாய் இருந்தவைகள் எவைகளோ அவைகளை கிறிஸ்துவுக்காக நஷ்டமென்று எண்ணினேன். நாம் கர்த்தாவே, அப்பா இந்த உலகத்தில் இருக்கிற அநேக காரியங்கள் மேலே ஆவியானவரே நாங்கள் ஆசை கொண்டு அப்பா அதன் பின்னே ஓடிக்கொண்டிருக்கோம். என் தகப்பனே, இந்த பொருள் வாங்கணும், இந்த வீடு வாங்கணும், இதை வாங்கணும், எல்லாம் இந்த நகைகளை வாங்கணும், இந்த ஐஸ்வர்யத்தை வாங்கணும்னு சொல்லிட்டு இவ்வளவு பணம் சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு இந்த உலகத்தில் இருக்கிற அநேக காரியங்கள் குறித்த எங்களுடைய அப்பா எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்க என் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, இன்றைக்கு ஆவியானவரே கிறிஸ்துவுக்குள்ள அதையெல்லாம் நாங்கள் நஷ்டம் என்று எண்ணுகிறோம் என் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, இந்த இன்மைக்காக மாத்திரம் நாங்கள் வாழாதபடிக்கு அப்பா பரலோகத்தில் இருக்கிற அந்த வாழ்க்கைக்காக ஆவியானவரே நாங்கள் ஓடும்படியான ஞானத்தை இன்றைக்கு எங்கள் ஒவ்வொரு மேலே ஊற்றுவீராக. அன்பு சகோதரியே, சகோதரனே, வாலிப பிள்ளைகளை, பெரியோர்களை இன்றைக்கு கூட உங்களை இந்த ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் நிச்சயமாய் நிச்சயமாய் இந்த எல்லாம் இந்த உலகத்தில் இருக்கிற இச்சையான மாயையான காரியங்கள் குறித்து நம்மளுடைய எண்ணங்கள் போகாதபடிக்கு அவருடைய வேதத்தில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தையின் படியும் நாம் நடந்து பரலோகத்தில் இருக்கிற அந்த இடத்துக்காக நாம் ஆயத்தப்பட வேண்டும். ஆவியானவரே எப்பொழுது கூட இறங்குவீராக, இறங்குவீராக. ஆம் கர்த்தாவே, அழிந்து போக போகின்ற ஆவியானவரே, இந்த இடத்துக்காக இந்த மண்ணுக்காக ஆவியானவரே அநேக ஜனங்கள் ஏன் சொத்து, ஏன் இடம், ஏன் வீடுன்னு சொல்லிட்டு அப்போ பிரச்சனைகள், சண்டைகள், துன்பங்கள், குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகள், அவமானங்கள் ஆவியானவர் இதனால் கொலை கொள்ளைன்னு சொல்லிட்டு அநேக அப்பா பிரச்சனைகள் உண்டாகி கொண்டிருக்கேன் தகப்பனை இப்பொழுது கூட இறங்குவீராக, இறங்குவீராக. அன்பு குறைந்து கொண்டே இருக்கேன் தகப்பனே. அப்பா உம்முடைய வருகை சமயமாய் இருக்கிறேன் தகப்பனே, இன்றைக்கு இறங்குவீராக. ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள் கூட ஆவியானவர் இந்த உலகத்தில் இருக்கிற அநேக காரியங்கள் மேல ஆவியானவரே நாட்டம் வைத்து தங்களுடைய வாழ்க்கையை அழித்து கொண்டிருக்காங்க. என் தகப்பனை இப்பொழுது கூட இறங்குவீராக, இறங்குவீராக. ஆவியானவரே, இந்த உலகத்தில் இருக்கிற காரியங்கள் மேலே எங்கள் எண்ணங்கள் போகாதபடிக்கு அப்பா உம்முடைய வேதத்தில் இருக்கிற ஒவ்வொரு வசனத்தையும் படித்து அதன்படி நடந்து ஆவியானவரே பரலோகத்தின் வாழ்க்கையை அடையும்படியான ஞானத்தை இன்றைக்கு எங்கள் ஒவ்வொரு மேலே ஊற்றுவீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் தகப்பனே. இப்பொழுது இறங்க ராஜா, இறங்க என் தகப்பனே. இந்த சத்ரு ஆவியானவரே அப்ப இந்த அழிந்து போக போகின்ற இந்த உலகத்தை காண்பித்து ஆவியானவரே அப்பா எங்களை ஆவியானவரே உம்மிடத்துல சேராதபடிக்கு இந்த உலகத்தில் காரியங்களை காண்பித்து கொண்டிருக்கா என் தகப்பனே. ஆம் கர்த்தாவே அப்பா, இந்த நாட்களிலும் கூட அநேக ஜனங்கள் ஆவியானவரை இறந்து கொண்டிருக்கின்றாங்க. ஏதோ ஒரு வழியில மரணம் வந்து கொண்டே இருக்கு என் தகப்பனே. ஆவியானவரே எங்கள் ஜீவன் அப்பா சும்மா போகக்கூடாது என் தகப்பனே. உமக்கென்று எங்களுடைய ஜீவன் போகணும் என் தகப்பனே. இப்பொழுது கூட இறங்குவீராக, இறங்குவீராக. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே உமக்கு நன்றி ராஜா, நன்றி தகப்பனே. அன்பு சகோதரியை துதிங்க, அன்பு சகோதரனை துதிங்க. அப்போ அழிந்து போக போகின்ற இந்த உலகத்துக்காக உங்களுடைய நேரங்களையும் உங்களுடைய எல்லா வாழ்க்கையும் நீங்கள் அழித்து கொள்ளாதபடிக்கு நம்ம போக போகின்ற அந்த பரலோகத்தில் இருக்கிற அந்த வாழ்க்கைக்காக நம்மளுடைய வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று இன்றைக்கு ஞானத்தை பெற்றுக்கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் துதிங்க, ஜெபிங்க. ஆவியானவரை நிரப்புங்க ராஜா, நிரப்புங்க ராஜா. இந்த உலகத்தில் கூறிய காரியங்களை நாங்கள் நஷ்டம் என்று எண்ணுகிறோம் தகப்பனே. உமக்காக ஆவியானவரே அப்பா உமக்காக மாத்திரம் வாழும்படியான ஞானத்தை இன்றைக்கு எங்கள் ஒவ்வொரு மேலும் ஊற்றுவீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறேன், ஜெபிக்கிறேன் தகப்பனே. நன்றி ராஜா, நன்றி தகப்பனே. இன்றைக்கு கூட ஆவியானவரே எங்கள் ஒவ்வொருவர் மேலேயும் அப்பா ஆவியானவரே உம்முடைய ஞானத்தை ஊற்றி நீரே ராஜா. அந்த உலகத்தின் பொருட்களுக்காக நாங்கள் ஆசைப்படாதபடிக்கு ஆவியானவரே அந்த பரலோகத்திற்கான வாழ்க்கையை வாழும்படியான ஞானத்தை இன்றைக்கு ஒவ்வொரு மேலே ஊற்றி நீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி அப்பா. எங்களை தாழ்த்தியும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். மெய்ப்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியை வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.